எல்லா பெண் பிள்ளைகளும் படிக்கணும், தொழிற்கல்வியில கத்துக்கணும், தமிழ் புதல்வின்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி ஒரு பக்கம் கல்வியை ஊக்குவிக்கிறாரு. ஆனா அதே கட்சி சேர்ந்தவர் திமுகவை சேர்ந்த இந்த KKC Balu என்ன சொல்றாரு?
கல்யாணம் செய்திருக்கிறோம் கவுண்டலும்பு பையனையே.
அந்த பெண்கள்கிட்ட அவர் என்ன சொல்ல வராரு? காதலை வளர்த்தெடுக்கிறதுக்காக தான் வள்ளி கும்மி ஆட்டமே. ஆனா அதை சொல்லி கொடுத்துட்டு காதலிக்காதீங்கன்னு சொல்றாருன்னா இவர் எப்பேற்பட்ட பிற்போக்கு வாதியா இருப்பாரு. பெண் பிள்ளைகள் எவ்வளவு அழகா பேசுனாங்க. ஒரு பொண்ணு ஜப்பான் மொழியிலேயே முதல்வருக்கு நன்றி சொல்லிச்சா, அப்ப நான் எவ்வளவு படிச்சேன், எவ்வளவு பலன் பெற்றேன், அந்த கல்வியினால கிடைக்கக்கூடிய மரியாதைன்னா எல்லாத்தையும் ஒரு பக்கம் திராவிட மாடல் அரசு பெண் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, இவரு அதே கட்சியில இருந்துக்குன்னு பின்னோக்கி இழுத்துன்னு போறதுக்கு முயற்சி பண்றாரு. இந்த ஆணவ படுகொலை, சங்கர் படுகொலை எல்லாம் இருக்கு இல்லையா, இதனுடைய ஆரம்ப காலகட்டமே இவங்க தான். இந்த மாதிரி ஆட்களுக்கு விளம்பரம் தேடி கொடுக்கறது எதிர்காலத்துல மிகப்பெரிய தமிழ்நாட்டு மக்களுக்கே செய்யக்கூடிய துரோகமா மாறிடும். அடையாளம் தெரியாம இருக்கும்போதே இவங்க இந்த சாதி வெறிய ஊட்டி வளர்க்குறாங்கன்னா, கலைமாமணி விருது கொடுத்து இவர் அடையாளப்படுத்திட்டாங்கன்னா, இந்த அடையாளத்தை வச்சு இவன் இன்னும் அதிகமான சாதி வெறியை தான் புகுத்துவார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநேரி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அமைப்பாளர் நீல சந்திரகுமார் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா.
வணக்கம். வணக்கம் தோழர்.
KKC பாலுவுக்கு வந்து வள்ளி கும்மி அந்த கலையை வந்து ஒரு சிறப்பாக செய்கிறார் அப்படின்னு சொல்லி கலைமாமணி விருது கொடுத்து தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நீங்க அதை வந்து கண்டிச்சு விமர்சனம் பண்ணியிருக்கிறீங்க. அந்த அந்த விருதை வந்து திருப்பி வாங்கணும், சாதி வெறியை தூண்டக்கூடிய ஒரு நபருக்கு விருது கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அல்லது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்கே பாரம்பரிய கலை அப்படிங்கிறது எல்லாமே ஏதோ ஒரு சாதியோட பின்னி பிணைஞ்சுதான் இருக்கக்கூடியதாக இருக்குது. ஒரு வசதியானவர் தொழில் இருக்குது, ஆனாலும் ஒரு கலை ஆர்வத்தோட ஒரு விஷயத்த வந்து தொடர்ந்து போய் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவருடைய உழைப்பை மதிச்சு அரசாங்கம் வந்து ஒரு விருதை கொடுத்து கௌரவப்படுத்தும் போது அதை திருப்பி வாங்கு அப்படின்னு சொல்றது வந்து அது முறையா இருக்குதா?
தோழர், நீங்க சொன்னதுல விடுதலை சிறுத்தைகளுடைய ஸ்டாண்ட் என்னன்னா, கலைகளுக்கு கலைமாமணி விருது கொடுக்கறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உண்மையாவே நம்மளுடைய பாரம்பரிய கலைகளை வளர்த்தெடுக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா இந்த மாதிரியான ஆட்கள், KKC Balu மாதிரியான ஆட்கள் கலையை வைத்து சாதிய வளர்த்தெடுக்கக்கூடிய சாதி வெறியர்களா இருக்கிறத தான் நம்ம கண்டிக்கிறோம்.
அல்ல, அது பொத்தாம் பொதுவா அப்படி சொல்லிட முடியுமா? அவர் எங்க சாதி வெறியை தூண்டியிருக்கிறார்?
அதுக்கு என்னென்ன அர்த்தம் நம்ம சொல்றோம்னா, அவரு அந்த வள்ளி கும்மி ஆட்டத்திலேயே அவரு சத்திய வாக்கு எடுக்க சொல்றார் அந்த பெண் பிள்ளைகள் கிட்ட.
சொந்த ஜாதியில தான் நீங்க திருமணம் பண்ணிக்கணும், சொந்த ஜாதியை தவிர வேற்று சாதிக்காரங்களை நீங்க திருமணம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து சத்திய பிரமாணமா அவர் வாங்குறாரு. அப்படி வாங்கும் போது அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே தெரியும், அந்த பெண் பிள்ளைகளே பின்னாடி சிரிப்பாங்க. சிரிச்சுன்னு இருக்கக்கூடிய அந்த வீடியோவும் நம்ம பார்த்தோம். இதுல என்ன சொல்ல வரும்னா, இந்த கலையை பயன்படுத்தி எந்த நோக்கத்தை இவர் அங்க புகுத்த பார்க்கிறாரு. புரட்சியாளர் அம்பேத்கர்ல இருந்து பெரியார்ல இருந்து மார்க்ஸ்ல இருந்து எல்லா கருத்துக்களும் உள்வாங்கிய முற்போக்கு சிந்தனைவாதிகளா தமிழ்நாட்டை உருவாக்குறதுக்கு இங்க தமிழக முதல்வர் பாடுபட்டு இருக்கிறாரு. எல்லா பெண் பிள்ளைகளும் படிக்கணும், தொழிற்கல்வியில கத்துக்கணும், தமிழ் புதல்வின்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி ஒரு பக்கம் கல்வியை ஊக்குவிக்கிறாரு. ஆனா அதே கட்சியை சேர்ந்தவர் திமுகவை சேர்ந்த அந்த KKC Balu என்ன சொல்றாரு? அந்த பெண்கள்கிட்ட அவர் என்ன சொல்ல வராரு?
இல்ல, அவர் பிற சாதி வெறுப்பு ஏதாவது பேசியிருக்கிறாரா? கான்ட்ரவர்சி அந்த மாதிரி அவங்களை வெட்டணும், கொத்தணும், கொல்லணும் அப்படி எதுவும் சொல்லலையே. அவர் தன்னுடைய சமூகத்துல உள்ளவங்க, அது ஒரு சமூகத்தின் கலையா இருக்குது, அதுல வந்து அவங்க பெரியவங்க இதை சொல்லுங்கன்னு சொல்லியிருந்திருப்பாங்க, சொல்லியிருந்திருக்கலாம், அப்படி கூட இருந்திருக்கலாம்.
கோகுல்ராஜ் படுகொலை இருக்கு இல்லையா, இந்த ஆணவ படுகொலை, சங்கர் படுகொலை எல்லாம் இருக்கு இல்லையா, இதனுடைய ஆரம்ப காலகட்டமே இவங்க தான். இந்த மாதிரி ஆட்களுக்கு விளம்பரம் தேடி கொடுக்கறது எதிர்காலத்துல மிகப்பெரிய தமிழ்நாட்டு மக்களுக்கே செய்யக்கூடிய துரோகமா மாறிடும். அடையாளம் தெரியாம இருக்கும்போதே இவங்க இந்த சாதி வெறிய ஊட்டி வளர்க்குறாங்கன்னா, கலைமாமணி விருது கொடுத்து இவர் அடையாளப்படுத்திட்டாங்கன்னா, இந்த அடையாளத்தை வச்சு இவன் இன்னும் அதிகமான சாதி வெறியை தான் புகுத்துவார்.
சரி, எனக்கே இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சமூக ஊடகங்களில் பெரிய அளவில் வைரலான விஷயம், கொங்கு பகுதியில கவுண்டர் சமூகத்துல வரன் பார்க்கறதுக்கான ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துறாங்க. அதுல வந்து மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கறதுக்காக ஒரு 5000 பேருக்கு மேல வந்திருக்கிறாங்க, பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி. ஆனா மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி வந்த பெண்கள் வந்து ஒரு 200 பேர் தான் வந்திருக்கிறாங்க. இப்போ அதை ஒட்டி ஒரு பெரிய சர்ச்சையை ஒன்று ஆயிடுச்சு. வந்து கவுண்டர் வீட்டு பிள்ளைகளுக்கு பசங்களுக்கு வந்து பெண் கிடைக்கிறது இல்லை, அது ரொம்ப சிரமமா இருக்குது, பெண்கள் வந்து படிக்க வச்சதுனால அவங்க வந்து அதீதமா எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிற ஒரு சிக்கலை வந்து சொல்றாங்க. அவங்க சாதி மாறி திருமணம் செய்யறதுங்கிறது இப்போ ரொம்ப நார்மலா மாறிடுச்சு, குறைந்தபட்சம் படிச்சவனா இருக்கணும் சொந்த சாதியில கூட அப்படின்ற ஒரு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது. அதன் காரணமாக பசங்களுக்கு பொண்ணு கிடைக்கலங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது கொங்கு பகுதியில். அதை பெரிய அளவுல சங்கங்கள் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சியில நடந்த பிரச்சனையை சொல்றேன். அப்ப அப்படி இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிங்கன்னு சொல்றது வந்து இப்ப நீங்க பொதுவா பேசினா அது வேற. ஆனா குறிப்பாவே வந்து அவங்களுக்கு பெண் கிடைக்கலங்கிற ஒரு பிரச்சனை, 30 வயசுல இருந்து 40 வயசுக்கு கூட நிறைய பேர் இளைஞர்கள் இருக்கிறாங்க, பெண் கிடைக்கல, அப்ப வேற யாரு பொண்ணு கொடுப்பா, நம்ம சமூகத்துல தானே பெண் கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு யதார்த்தத்துல இருந்து பேசியிருப்பாருன்னு எடுத்துக்க முடியாது. அதை
தோழர், நீங்க சொன்னது வேறு ஜாதி அப்படின்ற அர்த்தம் சொல்றீங்க இல்லையா? பாலு சொல்லக்கூடிய அந்த வேறு சாதிங்கிறது முதலியாரோ நாடாரோ கள்ளரோ மறவரோ இந்த மாதிரி கிடையவே கிடையாது. வேறு சாதின்னு அவர் குறிப்பிடுறது தாழ்த்தப்பட்ட ஜாதியை தான். அந்த பெண்கள் தாழ்த்தப்பட்ட இளைஞர்களை நீங்க காதலிக்காதீங்க, தாழ்த்தப்பட்ட பெண்களை இளைஞர்கள்கிட்ட சொல்றது காதலிக்காதீங்கன்ற இந்த வார்த்தை தான் வேறு சாதியில நீங்க பார்க்க கூடாதுன்றது. அவங்களோட நோக்கம் என்னன்னா, கவுண்டர் வீட்டு பெண்கள் தாழ்த்தப்பட்ட இளைஞர்களை காதலிச்சிடக்கூடாது.
இதுல மட்டும்தான் ஆணவ படுகொலையே இருக்குது. நீங்க ஒரு குறிப்பு எடுத்து பாருங்க, இது வரைக்கும் நடந்த ஆணவ படுகொலையில 99.9% கம்பல்சரியா பாத்தீங்கன்னா எஸ்சி இளைஞர்கள் தான் படுகொலை ஆயிருப்பான். அப்ப சாதி மறுப்பு திருமணம் அப்படிங்கிறது ஒரு கவுண்டருக்கும் வண்டியருக்கும் நடக்கும்போது நடக்குதா? ஒரு கவுண்டருக்கும் நாடாருக்கும் நடக்கும்போது சாதி மறுப்பு திருமணம் சொல்றோமா? இல்ல. இவங்க அழிச்சு ஒழிக்க பாக்குறது சாதி ஒழிப்பு வேறு சாதின்னு சொல்றது தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை மட்டும்தான்.
இல்ல அப்படியே நீங்க பாத்துக்கிட்டீங்கனாலும் கூட கொங்கு பகுதிகளில் கவுண்டர்கள் பெரும்பான்மை இருக்கிற பகுதிகளில் பெரும்பாலும் ஆணவ கொலைகள் நடக்கலை அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க. இப்ப எங்க பகுதியில் நாங்க ஆணவ கொலைகள் செஞ்சுட்டு இருக்கிறோமா, எங்களை ஏன் ஒரு சாதி முத்திரை குத்துறீங்கிறது நான் அவங்களுடைய கேள்வியா இருக்குது.
உண்மையிலே சொல்ல போனோம்னா அந்த வள்ளி கும்மி ஆட்டம்னு சொல்றோம்ல, இதனுடைய பாடல் என்ன?
வள்ளியும் முருகனும் லவ் பண்ணி
காதலித்த அந்த வரிகள் தான் அந்த பாடலே. அந்த பாடல்லே முருகர் வந்து வள்ளியை வர்ணிக்கிறாரு, வள்ளி முருகரை வர்ணிக்குது. காதலை வளர்த்தெடுக்கிறதுக்காக தான் வள்ளி கும்மி ஆட்டமே. ஆனா அதை சொல்லி கொடுத்துட்டு காதலிக்காதீங்கன்னு சொல்றாருன்னா இவர் எப்பேற்பட்ட பிற்போக்குவாதியா இருப்பாரு. முருகர் வள்ளி அப்படிங்கிறது இந்த உலகத்தினுடைய சாதி மறுப்பு திருமணத்தினுடைய முதல் அடையாளமே அவங்க தான்,
வரலாற்று அடையாளம்.
வரலாற்று அடையாளம். அவருடைய அடையாளத்தை வள்ளி கும்மி ஆட்டம்னு சொல்லிட்டு நீங்க பாடிட்டு ஒரு சார்பா ஒரு சமுதாயத்துக்கு மட்டும்தான் அத்தாரிட்டி அந்த பாடல், அந்த கும்மி ஆட்டம்ன்றது எந்த வகையில் நியாயமா இருக்கும்? அதே வள்ளி கும்மி ஆட்டத்தை பத்தி
வள்ளியும் இல்ல, வள்ளியும் கவுண்டர் கிடையாது, முருகனும் கவுண்டர் கிடையாது இல்லையா? வள்ளி ஒண்ணு முருகன் வந்து தேவர்ன்றாரு, தேவனுடைய சிவனுடைய பையன்றாங்க, அல்லது குறவர் குல தலைவன்றாங்க. வள்ளி சொல்லவே தேவையில்ல, குரத்தி மகள். அப்படி இருக்கும்போது அங்க வந்து அதுவே அவங்க வந்து அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டு தானே செய்யறாங்க.
வள்ளி கும்மி ஆட்டம் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட கவுண்டர் சமுதாயத்துக்கு சொந்தமானது அல்ல அப்படின்னு சொல்றது யாருன்னா ஆராய்ச்சியாளர் ஆ.கே. பெருமாள் BBC நியூஸ்ல கொடுத்திருப்பாரு. வள்ளி கும்மி ஆட்டங்கிறது பாரம்பரியமா தமிழர்களுடைய மரபுல இருக்கிறது, கலாச்சாரத்துல இருக்கிறது, பண்பாடுல இருக்கிறது. அதுலயும் குறிப்பா எந்தெந்த சமுதாயம்னு சொல்றாரு, சாம்பவர், வேடவர், புலையர், நாடார், இவங்க தான் மிக முக்கியமா வள்ளி கும்மி ஆட்டத்தை தமிழகம் முழுக்க எல்லா இடங்களையுமே கலையா வச்சிருந்தவங்க. அந்த கலையை இவங்க சுருக்கி ஒரு வட்டத்துக்குள்ள அடைச்சி வச்சுட்டு இது ஒரு சமுதாயத்துக்கு உண்டான ஒரு ஆட்டமா இவங்க வெளியில காமிச்சுட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு அவங்க தானே அதை பாதுகாக்கிறாங்க, மத்தவங்க கைவிட்டாங்கல்ல.
அதை பாதுகாக்கிறாங்கன்றதை விட பதுக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியும்.
இல்ல மத்தவங்க யாரும் செய்யக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையே.
இதனோட அர்த்தம் அப்படித்தானே இருக்கு. இப்போ பறை இசை இருக்குது, இது ஒரு சமுதாயத்துக்கு ஒரு அடையாளமானதா இருந்தது ஒரு காலத்துல. இன்னைக்கு பறை இசை இல்லாத ஏதாவது மேடைகள் சொல்லுங்க. திருமண நிகழ்ச்சியில இருந்து மிகப்பெரிய போராட்ட காலத்துல இருக்கக்கூடிய மாநாடுகள் எல்லாத்துலயுமே இன்னைக்கு வந்து பறை இசை மேல வந்துடுச்சு. அப்ப வள்ளி கும்மி ஆட்டங்கிறத நீங்க எல்லாருக்குமானது, தமிழர்களுக்கு உண்டானதுன்னு எடுத்துட்டு வெளில வர பாப்பீங்களா? இல்ல இல்ல எங்களுக்கு உண்டானது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அது மறுபடியும் ஒரு குழிக்குள்ள போட்டு புதைக்க பாப்பீங்களா?
பாலுக்கு ஏன் கொடுக்க வேணான்னு சொல்றோம்? வள்ளி கும்மி ஆட்டத்தை நம்ம குறை சொல்லல. அந்த ஆட்டத்துக்குனுடைய கலைமாமணி விருது பெறத்துக்கு வேற யாரா தகுதியானவங்களா இருந்தாலும் பரவாயில்ல. போன வருஷம் இதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் கொங்கு ஈஸ்வரன் கட்சிக்கு வந்து ஒரு எம்பி சீட்டு கொடுத்தாங்க. நாமக்கல் தொகுதியில ஒரு வேட்பாளர் நிற்க வச்சாங்க, சூரியமூர்த்தின்னு. அந்த நபர் சாதி வெறியன் அப்படின்னா அடுத்த நிமிஷமே பெரியாரிஸ்டுங்க, அம்பேத்கரிஸ்டுங்க, மார்க்சிஸ்ட் எல்லாருமே சேர்ந்து ஆப்போசிட் பண்ண உடனே தமிழக முதல்வர் எங்களுடைய விமர்சனத்தை ஏத்துக்கணும், உடனடியாக அந்த வேட்பாளர் வாபஸ் வாங்க சொன்னார். மாத்தி போட்டாங்க. இப்பவும் நாங்க விமர்சனம் பண்றோம் எப்படின்னா, அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்கோ இல்ல அந்த கலை மேல இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியோ தனிநபர்கள் மேல காழ்ப்புணர்ச்சி கிடையவே கிடையாது. இவருக்கு கிடைக்கக்கூடிய இந்த அடையாளம், இந்த பிரபலம் அப்படிங்கிறது வந்து மிக மோசமான செயலுக்கு வித்திட்டுடும் அப்படிங்கிறதுக்கு தான் நாங்க தமிழக அரசு கிட்ட, தமிழக முதல்வர்கிட்ட நம்பிக்கையோட அந்த கோரிக்கை வைக்கிறோம். தயவு செய்து அவருடைய பேரை வந்து நீங்க பரிசீலனைக்கு கூட எடுத்துக்காதீங்கன்னு
இல்ல இப்ப நீங்க கோரிக்கையே வந்து தமிழ்நாடு அரசு ஏற்று மாத்தணும்னு நம்புறீங்களா?
100% நாங்க நம்புறோம். ஏன்னா அவர் திமுகவை சார்ந்தவர். ஆனா திமுக இருக்கக்கூடிய எல்லாரும் அந்த கொள்கையை சார்ந்து தான் இருப்பாங்களான்றதுக்கு இவர் ஒரு பெரிய உதாரணம். திமுகவினுடைய அடிப்படை கொள்கைகள் கொஞ்சமாவது கலைஞரையோ அறிஞர் அண்ணாவையோ பெரியாரையோ இவங்க உள்வாங்கி இருந்தாருன்னா இப்பேற்பட்ட ஒரு சத்தியத்தையே வாங்க மாட்டாரு. அப்படி ஒரு பிற்போக்கு சக்தியே போக மாட்டாரு. இன்னைக்கு திராவிட மாடல் அரசு என்னென்ன வேலை பண்ணிருக்குது, நேற்று தான் நடந்தது. ரேவந்த் ரெட்டி நம்ம தெலுங்கானா முதல்வர் எல்லாரும் வர வச்சு எத்தனை பயனாளர்கள், பெண் பிள்ளைகள் எவ்வளவு அழகா பேசினாங்க. ஒரு பொண்ணு ஜப்பான் மொழியிலேயே முதல்வருக்கு நன்றி சொல்லிச்சா? அப்ப நான் எவ்வளவு படிச்சேன், எவ்வளவு பலன் பெற்றேன், அந்த கல்வியினால கிடைக்கக்கூடிய மரியாதை என்ன, எல்லாத்தையும் ஒரு பக்கம் திராவிட மாடல் அரசு பெண் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, இவரு அதே கட்சியில இருந்துக்குன்னு பின்னோக்கி இழுத்துன்னு போறதுக்கு முயற்சி பண்றாரு. ஒரு ஸ்லீவ்லெஸ் போட்டுன்னு ஒரு பொண்ணு சமீபத்துல நம்ம பார்த்தோம் கோயம்புத்தூர்ல. அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணுச்சு? அவ்வளோ இழிவா, அவ்வளோ விமர்சனங்கள். ஸ்லீவ்லெஸ் போட்டுன்னு போனது ஒரு தப்பா?
இல்ல அதுக்கு அது அது கொங்கு பகுதிங்கிறதுனால இதை குறை சொல்ல முடியுமா? பூ மார்க்கெட்டு போறாங்க, அங்க உள்ளவங்க.
தோழர், இப்போ எப்படின்னா அந்த கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்ப பிற்போக்கு சக்திகளா இருக்கிறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் தான் மற்ற தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா பகுதிக்காரங்களுக்குமே மைண்ட்ல பதியுது.
அது ஒரு தொழில் வளர்ச்சி அடைஞ்ச ஒரு மாநகரம்.
இல்ல தோழர், அவங்க தொடர்ச்சியா எப்படி வருதுன்னா, இப்போ அந்த பொங்கலூர் மணிகண்டன் ஒருத்தர் இருக்காருல்ல, அவரு ஒரு முறை ஒரு பேட்டிலேயே தெளிவா சொல்றாரு, பெண்களுக்கு, அதுவும் குறிப்பா கொங்கு பெண்களுக்கு கல்வி கொடுக்க கூடாது, அதுலயும் மெயினா வந்து தொழிற்கல்வி கொடுக்க கூடாது.
எதுக்கா?
அப்படி தொழிற்கல்வி அந்த மாதிரி டெக்னிக்கல் எஜுகேஷன் அவங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அவங்க சுயமா சிந்திக்கிறாங்க. சுயமா சிந்திச்சு அவங்க வந்து திருமணத்தை அவங்க அவங்களே தீர்மானிச்சுக்கிறாங்க.
தொழிற்கல்வி மட்டும் கொடுக்கவே கொடுக்காதீங்க, டெக்னிக்கல் எஜுகேஷன் கொடுக்கவே கூடாது. இந்த பொங்கலூர் மணிகண்டன் இன்னைக்கு அதிமுக இருக்கிறாரு, அவர் பேசுறாரு.
இல்ல, பிற்போக்குவாதிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க, இந்தியா முழுக்க இருக்கிறாங்க.
மற்ற பகுதியில விட இந்த பகுதியில மிகப்பெரிய அளவுல இந்த பிற்போக்கு சக்திகள் RSS BJP மாதிரியான பிற்போக்கு சக்திகளுக்கு கோயம்புத்தூர் முழுக்க முழுக்க கொங்கு முழுக்க மாட்டின் மூழ்ச்சின்னு இருக்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது.
கம்யூனிஸ்டுகளும் அங்க பலமா இருந்த பகுதி தானே. சிபிஎம் சிபிஐக்கு தானே மாத்தி மாத்தி சீட்டு கொடுக்குறாங்க.
தொடர் நம்ம ஓட்டு தேர்தல் அரசியல்ல வந்து வெற்றி தோல்வி அப்படிங்கிறது ஒரு புறம், கொள்கை ரீதியாக தான் நம்ம பார்க்கிறோம், கொள்கை ரீதியாக தான் நம்ம அணுகிறோம். அந்த மக்கள் உண்மையாவே ஒரு விடுதலை அடையணும் அப்படின்னா சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு எங்கள் கட்சியினுடைய கொள்கையா இருக்கு. அந்த அடிப்படையில தான் நாங்கள் விமர்சிக்கிறோம். சாதி ஒழிக்கிறதுக்காக இத்தனை ஜனநாயக கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து உழைச்சின்னு இருக்கும்போது சாதியை ஒருத்தன் தூக்கி பிடிச்சி அந்த பகுதியில ஒரு அரசியல் செய்யறான் அப்படின்னா அது எப்படி நம்மளால ஏத்துக்க முடியும்?
சரி, இப்போ இப்படி எடுத்துக்கோ. இப்போ அது வந்து நீங்க அப்படி சொல்றீங்க. இப்போ பறை இசை கலைஞர்னு ஒருத்தருக்கு வந்து நீங்க விருது கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க ஒரு சாதி வரும். நாதஸ்வர வித்வான்னு ஒருத்தருக்கு விருது கொடுத்தீங்கன்னா அவரும் ஒரு சாதியில தான் இருப்பாரு. தவில் சின்ன மேளம் பெரிய மேளம்னு நிறைய வகை வகையா இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு கம்யூனிட்டின்னு சொல்றாங்க. எல்லாருமே முற்போக்காளர்களாகவும் புரட்சியாளர்களாகவும் தான் இருக்கிறாங்களா? அவங்கவுங்க சாதி உணர்வோட பற்றுவோட அப்படி இருக்கிறவங்களும் இருக்க தானே செய்யறாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் கொடுக்கும்போது இதை மட்டும் ஏன் விமர்சிக்கணும்னு கேட்கிறேன்.
ஒரு சாதிக்காரங்களுக்கு கொடுக்குறாங்கன்ற விமர்சனமே நாங்க வைக்கல தோழர். சாதி வெறியனுக்கு கொடுக்காதீங்கன்னு தான் சொல்றோம். சாதி பற்றாளர் அப்படிங்கிறதுக்கும் சாதி வெறியன்றதுக்கும் ஒரு மத பற்றாளனுக்கும் ஒரு மத வெறியனுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க பாத்துக்கணும். இப்ப இந்துத்துவ அமைப்பு RSSல வந்து நம்ம ஏன் இந்து வெறியர்கள்னு சொல்றோம்? இப்ப நம்ம யாரு? நாமளும் இந்துக்கள் தானே, நம்மளும் மத நம்பிக்கை உள்ளவங்க தானே. அப்போ நமக்கும் அவனுக்கும் உள்ள வித்தியாசம் ஒரே இந்துவா இருந்தாலும் அவன் இந்துத்துவாவை தூக்கி பிடிக்கக்கூடிய மத வெறியனா இருக்கிறான். அந்த மாதிரி KKC Balu திமுக இருந்தாலும் அவர் கொங்கு கவுண்டரா இருந்தாலும் அதை பத்தி நம்மளுக்கு இல்லை. ஆனா உன்னுடைய செயல்பாடுகள் என்னவா இருக்குது? நீ ஒரு பிற்போக்குவாதியா இருக்கிற, நீ ஒரு பிஜேபி காரனா இருக்கிற, நீ ஒரு RSS காரனா இருக்கிற, நீ ஒரு சங்கியா இருக்கிற, நீ ஒரு சனாதனவாதியா இருக்கிற, ஒரு பிற்போக்குவாதியா இருக்கிற, ஒட்டு மொத்தமா கட்டி அமைச்ச இப்பேற்பட்ட ஒரு தேரணி பின்னோக்கி இழுத்துன்னு போறதுக்கு முயற்சிக்கிற அந்த முயற்சிக்கு விளம்பரம் தமிழக அரசு கொடுத்துட கூடாதுன்றதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இல்ல, இப்ப அந்த கலையே ஒரு பிற்போக்கான கலைன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல தோழர், வள்ளி கும்மி அப்படிங்கிறது நம்மளுடைய பாரம்பரிய கலை, எல்லாருக்குமே அந்த கலை போய் சேரணுன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த கலையின் மூலமா சாதி வெறியம் பாலு வந்து அந்த மக்களை வந்து பின்னோக்கி இழுத்துன்னு போறதை நம்ம தடுத்து நிறுத்தணும். இதுதான் எங்களோட கோரிக்கை.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, உங்களுடைய விமர்சனங்களையும் சொல்லியிருக்கீங்க. தமிழக அரசு பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி சார்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.